ஒரு பிச்சைக்காரன் இருக்கிறான். அவன் நான் எல்லாவற்றையும் துறந்து விட்டேன் என்று சொன்னால் அதில் எந்த பொருளும் இல்லை. ஒரு பட்டினத்தார் எல்லாவற்றையும் துறந்தேன் என்று சொன்னால் விடப்பட்டவரின் தகுதி காரணமாக அந்த தியாகம் உயர்கிறது. இந்த பட்டினத்தார் ஒரு துண்டோடு வெளியே ஓடி வருகிறார். மிகப்பெரிய வைர வியாபாரி. கோயில்ல திண்ணையிலே போய் அமர்கிறார். அவர் பணக்காரராக வைர வியாபாரியாக இருக்கிற போது அரசனுக்கு கடன் கொடுப்பார். இப்ப அந்த காலத்திலே இருந்தே அரசாங்கங்கள் கடனிலே தான் இருந்திருக்கின்றன. அப்போ அந்த மன்னன் ஓடி வந்து இந்த உட்கார்ந்திருக்கிற பட்டினத்தாரை பார்த்து கேட்கிறான், இதில் என்ன சுகத்தை கண்டாய் என்று. அவர் சிரித்து கொண்டே சொன்னார், நான் உனக்கு கடன் கொடுக்கிற நிலையிலே இருந்தபோது நீ உட்கார்ந்திருந்தாய், நான் நின்று கொண்டு பதில் சொன்னேன். எல்லாவற்றையும் நான் துறந்த பிறகு நான் உட்கார்ந்திருக்கிறேன், நீ நின்று கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்றார். அப்போ விடப்பட்டவரின் தகுதி காரணமாக, துறந்தவரின் தகுதி காரணமாக துறப்புக்கு ஒரு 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 உயர்வு உண்டு என்பதை மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும்.